ஆக்சுவலாக சார் சொல்லும்போது சொன்னாங்க, ஏடிஎம்கேல வந்து எடப்பாடி பழனிசாமி சொன்னால் எல்லாரும் கேட்க போகிறாங்க அப்படின்னுட்டு. அதிமுக காரர்களே நம்பாத விஷயத்தையெல்லாம் சார் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. ஏன்னா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அது கமாண்ட், தலைமையிலிருந்து வரக்கூடிய கமாண்டை எக்ஸிக்யூட் பண்ணுறதுல வெற்றி பெறக்கூடிய கட்சியாகத்தான் கடந்த காலங்களில் பதிய வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கோகுலேந்திரா ஒரு கட்சி கூட்டத்தில் பேசுகிறாங்க. கீழே இருக்கக்கூடிய தொண்டர்கள், பகுதி செயலாளர், ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர்கள் என்னை மதிக்கிறது இல்லை, என்னை நீங்கள் கண்டுக்கிறது இல்லை அப்படின்னு தன்னுடைய ஆதங்கத்தை கொட்டுறாங்க. இதை வந்து நான் தலைமையிட்ட சொல்லணும்னா அதுக்கான ஸ்பேஸ் இல்லைன்னு அந்த கூட்டத்தில் அவங்க பேசின அந்த வீடியோ இன்றைக்கி அவைலபிளாக இருக்குது.
இல்லை, ஒரு உட்கட்சியில உட்கட்சி கூட்டத்துக்குள்ள ஆதங்கங்களை பேசுறது இயற்கை தானே,
இல்லை இல்லை நான் சொல்கிறேன், இல்லை நான் அது மறுக்கலை, கண்டிப்பாக பண்ணலாம், மறுக்கலை. ஆனால் என்னன்னா நிச்சயமாக ஆரோக்கியமான விஷயம்தான்.
அது ஒரு ஆரோக்கியமான விஷயம் தானே.
அதில் அவங்க சொன்னதில் ஒரு வார்த்தை தான் ஆரோக்கியமற்ற விஷயம். இந்த பிரச்சனைகள்லாம் தலைமையிட்ட சொல்றதுக்கான ஸ்பேஸ் இல்லை அப்படிங்கிறத அவங்க பேசுனது. அங்கே தான் ஆபத்து இருக்கிறது. ஸோ அங்கே என்ன பிரச்சனை இருக்குன்னா, தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கும் இடையில ஒரு பிரச்சனை இருக்கு. தலைவர்களுக்கும் முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் அவர்களுக்கும் தலைமைக்கும் இடையில ஒரு பிரச்சனை இருக்குங்கிறது வெட்ட வெளியில தெரியுது. செங்கோட்டையன் பத்தி சொன்ன உடனே அது முடிஞ்சு போச்சு அப்படின்னாங்க. ஒரு டிமாண்டை வந்து bjp யோ இல்லை வேற கட்சியோ அதிமுக மீது திணிக்கணும் அப்படின்னு முடிவெடுத்தா யாரோ ஒரு லீடரை கையில எடுத்து அதை எடப்பாடி பழனிசாமியை தன்னுடைய வழிக்கு கொண்டு வருவதற்கு பயன்படுத்த முடியும் அப்படிங்கிற சூழல் செங்கோட்டையன் வந்து ஒரு சாட்சி. அதே கூட்டத்தில் பாஜக கூட கூட்டணிக்கு போகணும்னு சைதை துரைசாமி சொன்ன போது வைகை செல்வன் என்ன சொன்னாரு? அது வந்து அவர் வந்து விவரம் இல்லாம பேசுறாருன்னு ரொம்ப வெளியில சொல்ல முடியாத அளவிற்கு நாகரிகமற்ற முறையில் அவர் விமர்சிச்சார் அப்படிங்கிறதையும் நாம சேர்த்து பார்க்க வேண்டியிருக்கு. இப்ப இந்த மாதிரியான குழப்பங்கள் அங்க இருக்கு. இது அதிமுகவே நம்பாத விஷயத்த பாகிஸ்தான் இங்க சொல்றாங்க. ஒண்ணு, எங்களுக்கு மடைமாற்ற வேண்டும் என்கிற அவசியம் எந்த அவசியமும் கிடையாது. இன்னைக்கு அவங்க சொல்ற இந்த கைது விவகாரத்திலேயே, ஏடிஜிபி கைது விவகாரத்திலேயே கூடுதலாக ஒரு அரசியல் தலைமையும் தொடர்புடையது அப்படிங்கிறத பார்க்கிறோம். யாரும் அந்த ஏடிஜிபிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு போகல. அரெஸ்ட் பண்ணுறதுக்கான சூழல் வந்த உடனே கைது பண்றாங்க, அதுக்கான லீகல் ப்ரொசீஜரை முன்னெடுக்கிறாங்க. ஆனால் நேற்று அந்த இவர் பூவை ஜெகன்மூர்த்தி அவர்களுடைய வீட்டுக்கு காவல்துறை விசாரணைக்கு போனது, கைது கூட கிடையாது. அவர்கள் ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனையாக மாற்றுவதற்கு அங்க செய்யறாங்க. அதற்கு சப்போர்ட் பண்ணி அறிக்கை கொடுக்கிறார். அதாவது நடக்குமா, ஒரு ஆள் கடத்தல் விவகாரத்தில் காவல் போகுதுன்னா அது கூடாது, அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கை அப்படின்னு இடத்தில் மிகவும் பலவீனமான ஒரு தலைவர் அப்படிங்கிறது தான் அடிப்படையான விஷயம். பழனிசாமி அரைவே அப்படிங்கறத இன்னைக்கு முதலமைச்சர் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு செய்தியை சொல்றது, அந்த செய்திக்கு அரசு தரப்பிலிருந்து பதில் வந்துட்டு அப்படின்னா அந்த பதிலிருந்து கேள்வி கேட்கலாம். ஆனா இவர் என்ன பண்றாருன்னா அந்த பதிலை ஸ்கிப் பண்ணிட்டு திரும்பி அதே கேள்வியை மீண்டும் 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 கேட்டுக்கிட்டே இருப்பதான ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிறார். உதாரணத்துக்கு மனுக்கள் பெறுவது குறித்து ஒரு விமர்சனத்தை நேற்று வைத்திருக்கிறார். இன்றைக்கு முதல் ஜூலை பதினைந்தாம் தேதியிலிருந்து கிட்ட கிராம பகுதிகளிலையும் நகர் பகுதிகள் பட்ட முகாம் போட்டு பத்தாயிரம் இடங்கள்ல உங்களுடைய குறைகளை கேட்க போகிறோம், மருத்துவ முகாம் நடத்த போகிறோம்ங்கிற அறிவிப்பை வெளியிடுகிறார். இந்த அறிவிப்பு வருகிற சூழல்ல எடப்பாடி பழனிசாமி ஒரு விமர்சனத்தை வைக்கிறார். என்ன வைக்கிறாரு? மனுக்கள் பெற்று நாடகம் ஆடுகிறார்கள் வைக்கிறார். உங்கள் தொகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஆட்சிக்கு வருவதற்கு ஊரெல்லாம் போய் மனு வாங்கினார். ஏறக்குறைய நாலே முப்போம் அப்படின்னு சொன்னோம்.
ஆட்சி பொறுப்பேற்று ஒரு அரசு நிகழ்ச்சி நடத்தப்பட்டு முப்பது ஓய்வூதியம் டிஸ்பர்ஸ் செய்யப்பட்டு கிட்ட, அதாவது இண்டிவிஜுவல் ஹெல்ப் மட்டும் அரசு திட்டங்கள் மட்டும் ஒன்னே முக்கால் லட்சம் பேர்கள் பண்ணப்பட்டு அதுக்காக ஒரு தனித்துறை உருவாக்கப்பட்டு வந்து பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. அதன் தொகுதியில் முதலமைச்சர்னு ஒரு திட்டம், ஒவ்வொரு தொகுதியிலையும் எம்எல்ஏக்களிடம் டென் ப்ரியாரிட்டி லிஸ்ட் வாங்கி, அதிமுக இந்த மாதிரி ஒரு திட்டத்தை உங்களுக்கு என்ன தேவைன்னு லிஸ்ட் வாங்கி அதை செய்யறதுக்கு முன் வந்தாங்கன்னு ஒரு சம்பவத்தை எடப்பாடி பழனிசாமி தொகுதி வாங்கி செஞ்சோம். அதற்கு முதலமைச்சரை நோக்கி அவர் சட்டப்பேரவையில் என்ன சொல் இல்ல அது சும்மா அப்படின்னாரு. அதற்கு மாண்புமைச்சர் அவர்கள், அவை முன்னவர் அவர்கள் கொடுத்தார். என்ன கொடுத்தாருன்னா, எந்த தேதியில் எந்த திட்டம் எடப்பாடி பழனிசாமி தொகுதியில் தொடங்கப்பட்டு எந்த நிலைமையில இருக்கு, அதுல இத்தனை முடிச்சிருக்கோம், இத்தனை முடிக்க போறோம், இத்தனை தொடங்க போறோம், ரெண்டு திட்டம் தொடங்க போறோம், மூணு முடிக்க போறோம், அஞ்சு முடிச்சிட்டோங்கிற லிஸ்ட்டை அந்த அவையிலேயே கொடுத்தார். அதற்கு பிறகு அவர் என்ன சொல்றாரு, எதுவுமே செய்யல. அப்ப ஒரு பதில் கொடுக்கப்பட்ட பிறகு மீண்டும் மீண்டும் எதையுமே செய்யல அப்படின்ட்டு மக்கள்கிட்ட போய் மனு வாங்குவதை எந்த எதிர்க்கட்சி தலைவராவது விமர்சிப்பாங்களா? அப்ப அவருக்கு என்னன்னா
இல்லை, அவர் சொல்ற விமர்சனம் என்னன்னா, மக்களிடம் மனு வாங்குறீங்க, அந்த மனு மீது நடவடிக்கை எடுக்கப்படுவதில்லை, ஒரு சம்பிரதாயத்துக்காக வாங்குறாங்கன்றது அவர் சொல்ற குற்றச்சாட்டு.
எடுக்கப்பட்டதுதான் இல்ல, அதாவது
இன்னொன்று உங்களை நான் கேட்கிறது, ஒரு ஆளுங்கட்சி ஆளுங்கட்சி தொகுதி எதிர்கட்சி தொகுதின்னு பேதம் பார்க்காமல் எல்லா தொகுதிக்குமே வளர்ச்சி திட்டங்களை செய்ய வேண்டியது ஒரு அரசாங்கத்தோட கடமை. ஓட்டு போட்டவங்க போடாதவங்க எல்லோருக்கும் செய்ய வேண்டியது. அதை ஒரு அரசு செய்கிறதுன்னு சொல்றீங்க. ஆனால் எதிர்கட்சியின் கடமைன்றது அரசின் குறைகளை குட்டி காட்டுவது, அரசு தவறு செய்யும் போது அதை விமர்சிப்பது அப்படின்ற ஒன்று தான். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அரசை விமர்சிக்கிறது அந்த ரகத்தில் தானே சேர்க்கணும்.
இல்ல அதாவது
முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, கூட்டணி பிரச்சனையை மடைமாற்றுவதற்காக பேசுறாரு அப்படி.
இல்ல உதாரணத்துக்கு அவருடைய விமர்சனங்கள் இப்ப மனு விவகாரத்துக்கே வருவோம். அவருக்கு ஒரு பெரிய நர்வஸ்னஸ் ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே நாலரை லட்சம் மனு வாங்கினோம், அதுல மூணு மூணே முக்கால் லட்சம் மனுக்கள் டிஸ்பர்ஸ் செய்யப்பட்டிருக்கிறது. நேரடியாக ஒரு ஒன்னே முக்கால் லட்சம் பேருக்கு அவர்களுடைய குறைகள் தீர்க்கப்பட்டிருக்கு நூறு நாட்களுக்குள்ள. அதே போல ஒவ்வொரு செக்மெண்ட்லையும் இந்த பணிகள் நடந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கு திரும்பி மனு வாங்கி அதையெல்லாம் செய்து முடிச்சிட்டாங்க அப்படின்னா தனக்கு எந்த வாய்ப்புமே அரசியல்ல இல்லாம போயிடுமே அப்படிங்கிற ஒரு பதட்டத்தின் உச்சத்துல கொடுக்கப்பட்ட அறிக்கை தான் அந்த மனு பெறுவதை விமர்சித்த அறிக்கை. இன்னொன்னு, அவருடைய அறிக்கையில என்ன லாஜிக் இருக்கு நீங்க பாருங்க. பதினோராம் தேதி ஒரு துப்பாக்கி சூடு, அதை தொடர்ந்து ஒரு கொலையை விமர்சிச்சு இன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. இன்னைக்கு காலையில பதினாறாம் தேதி அந்த சம்பவம் நடந்தது பதினோராம் தேதி. அதுல என்ன குறிப்பிடுறார், குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு குறிப்பிடுறார். ஆனா என்ன செய்தினா, பதினாலாம் தேதியே பதினாலாம் தேதியே பாமக நிர்வாகியை சுட்ட சுட்டு கொன்ற பாஜக நிர்வாகியின் பையனை கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டு விசாரணை நடந்துட்டு இருக்கு. அப்ப பதினொன்னுல நடந்த சம்பவத்துக்கு பதினாலுல நடந்த அரஸ்டுக்கு பதினாறாம் தேதி அறிக்கை கொடுக்கிறார். அறிக்கையில பாஜகவை காப்பாற்றுகிற விதமாக அவருடைய பின்புலத்தை சொல்லாமலே அந்த அறிக்கை முடியுது. அப்ப என்ன அர்த்தம்? இவர் வந்து தன்னுடைய கூட்டணி கட்சிகளை, தன்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மறைப்பதற்காக இல்லாதவற்றை டிலேடா போலியா பல விஷயங்களை மடைமாற்றி அறிக்கை கொடுப்பதை வழக்கமாக வாடிக்கையாக வைத்திருக்கிறார். அது பயத்தினுடைய விளைவுன்னு தான் பார்க்க வேண்டியது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.